மகள் மனைவி சங்கீதாவுடன் TVK முதல் மாநாட்டில் விஜய் என்ட்ரி. இதுவரை அரசியல் கட்சி கட்சி தொடங்கி விஜயகாந்த், கமல்ஹாசன் உள்ளிட்டோர் மதுரை, திருச்சி என்றுதான் மாநாடு பொதுக்கூட்டம் நடத்தி இருக்கின்றார்கள். எதிலுமே சற்று மாற்றி யோசிக்கும் விஜய் தனது அரசியல் கட்சியை தென் மாவட்டத்தின் தொடக்கத்தில் விட விருப்பப்படுகிறார். விஜயை பொறுத்தவரை தூத்துக்குடி மாவட்டம் புதிது கிடையாது. ஏற்கனவே தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த பதிமூன்று பேர் குடும்பங்களுக்கும் ஆரவாரமின்றி நிதி உதவி அளித்தவர். அதேபோல் அண்மையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு நேரடியாக சென்று நிவாரண உதவிகள் வழங்கியவர். இதனால் விஜய்க்கு நெல்லை மற்றும் தூத்துக்குடி மாவட்ட மக்கள் மத்தியில் நல்ல இமேஜ் உள்ளது. அதேபோல் தமிழக வெற்றி கழகம் சார்பில் விஜய் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எந்த தொகுதிகளிலும் போட்டியிடுவார் என்ற எதிர்பார்ப்பும் தமிழ்நாட்டில் எகிரி வருகிறது. நாகை, தூத்துக்குடி உள்ளிட்ட ஐந்து சட்டமன்ற தொகுதிகளின் லிஸ்டில் விஜய் மேஜையில் இருப்பதாகவும் சாதாக்கா பாதாளங்களை ஆராய்ந்து அவர் களமிறங்குவார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. தனது முதல் மாநாட்டையும் அங்குதான் நடத்த இருக்கின்றாராம். இந்த மாநாட்டில் விஜயின் குடும்பம் வருகை கொடுப்பார்கள் என கூறப்படுகிறது. இதனால் எப்படி பார்த்தாலும் இன்னும் ஆறு மாதங்களில் விஜய் கள அரசியலுக்கு வந்துவிடுவார். மக்கள் சந்திப்பு பயணத்தை தொடங்கிவிடுவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே போல தமிழக வெற்றி கழகம் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட விருப்பம் உள்ளவர்கள் இப்போதே அவரவர் பகுதிகளில் நலத்திட்ட உதவிகளை வழங்கும் நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்து ஆரம்பித்து உள்ளனர்.